ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சார்லி. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு பிளேஸை வந்து விசிட் பண்ண வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பரையாறுலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த பிளேஸ் இருக்குது. இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா நியர்பை ஹோட்டல், போட்டிங்கு எல்லாமே இருக்குது. நம்ம ஈஸியாக வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த பிளேஸ் நல்லாயிருக்கும். ஒரு கம்மியான அமௌண்ட்லேயும் வந்து நம்ம ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தூரி பாலம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு கரையும், thirupirayar ஆற்றோட ரெண்டு கரையும் இணைக்கிறதுக்கு இது பழைய காலத்தில் கட்டப்பட்டது. பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிளேஸாகவும் இருக்குது. இங்கே ரிசார்ட்டும் இருக்குது, கம்மியான விலையில் என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை விசிட் பண்ணுங்கள். ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போட் ஹவுஸ் இருக்குது, சின்ன போட் ஹவுஸு. பெடலிங் போட்டு குரூப்பாக போட்டிங் போகிறதுக்கெலாம் வந்து ஈஸியாக வந்து செப்பரேட் போட் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரேட்டும் கம்மி தான், ஒன்றும் நம்ம நினைக்கிற அளவுக்கு ஹையாலாம் இல்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆத்தோரத்தில் இருக்க கரையில் இருக்க பசுமையான நேரத்தை பார்க்குறப்ப ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டு நமக்கு வருது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஐலாண்டு, ஆற்றோட நடுவில் சுற்றி தண்ணீரால் சூழப்பட்டிருக்க ஒரு சின்ன ஐலாண்டு. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசிட்டிங் செட்டப்பு பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு பிளேஸாக இருக்கும். போட்டிங் பண்ணிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐலாண்டையும் சுற்றி வரலாம். பாருங்கள் மக்கள்லாம் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கன்னு. நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிளேஸ்ப்பா, எல்லாருமே சுற்றி பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல பெரிய ஹைலைட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா குரூப்பாக ஃபேமிலியாக நம்ம ஒரு ட்ரிப்பு மாதிரி ஒரு போட்டிங் போகிறதுக்கு இந்த மாதிரி வந்து செப்பரேட் போட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபேமிலி ட்ரிப்பு மாதிரி வந்து போயிட்டு வர்றதுக்கு இந்த போட்டை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து என்ஜாய் பண்ணி மக்கள்லாம் போயிட்டுருக்காங்கன்னு. ஸோ நம்ம ரிலாக்ஸேஷனுக்காண்டி எத்தனையோ பிளேஸ் போகிறோம். இந்த பிளேஸ் வந்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்கும். இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா திருப்பரையாறில் இருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் தான் இருக்குது. ஓகேங்களா? நியர்பை பிளேஸு திருப்பரையாருக்கு. ஹோட்டல்ஸ் இருக்குது, போட் ஹவுஸ் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக நேச்சர் சீன்லாம் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நானும் நிறையா எக்ஸ்பெக்ட் பண்ணேன், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றாங்க, வியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மக்களுக்கு அந்த ஒரு சப்போர்ட்டிவ் மைண்டுன்னா வரலன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறப்பையும் சரி நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.